Hi friends, எங்கள் வீட்டில் பப்பாளி கொய்யாப்பழம்லாம் இருக்குது. அதை வந்து இந்த டெய்லியும் பதினொரு மணிக்கு வந்து ஒரு ரவுண்டு அதை சாப்பிட்டு தான் போகுது இந்த மங்கியெல்லாம். சரி வாங்க நம்ம தக்காளி குருமா செய்யலாம். நாலு தக்காளி, சின்ன வெங்காயம் குக்கரில் மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், சோம்பு, கசகசா கொஞ்சமாக எடுத்துருக்கேன். அதிலே நம்ம வேக வச்ச அந்த தக்காளியும் வெங்காயத்தையும் சேர்த்துட்டேன். மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரைச்சாச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தாளிச்சுக்கலாம். நம்ம மீதி இந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. காரமெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இந்த டைமில் என் ஹஸ்பண்ட் வந்து செஞ்சு முடிக்கிறேன். அப்புறம் முட்டை மாசம் வாங்கிட்டு வந்தாங்க ரெண்டு இது. அது ஓவராக பெப்பர் விட்டு ஓவர் காரமாக இருந்தது. நாங்கள் தக்காளி குருமா வச்சு சாப்பிட்டோம். அப்புறம் என் பையனுக்கு ஜேஜிபி வந்துட்டு கேட்டுட்டே இருந்தான். அப்புறம் அதை வாங்க போயிருந்தோம். ஒரு ஒரு பீஸ் வந்து நூறுரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ரெண்டு இது வாங்கிட்டோம். அப்புறம் கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்லாம் வாங்க வேண்டியிருந்தது. எல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. Thank you friends.